பழையபடி கோட்டாபே ஓடுனமா இவன் ஓடுவானோ தெரியாது. போடவே மாட்டீங்களே நீங்கள். கோட்டாபே ஓடுனமா இவன் ஓடுவானோ தெரியாது. அதுதான் நடக்க போகுது. இவ்வளோ பிரச்சனை நேரம் அவன் வந்து போட்டு அவனோட டேலண்டில் அவன் செஞ்சான் தானே. பெட்ரோலை குறைச்சான், கேஸை குறைச்சான், அது இது மக்களுக்கு ஒரு ஆதாரம் ஒன்று சாதாரணமாக செஞ்சான் தானே. இவன் வந்த நாள்லேருந்து பயிலாக தானே சொல்லி கொண்டிருக்கிறான். அந்த அவன் சொன்னானே மம பேனாக்கே உக்கம் நெத்திக்காரனாண்டு ஒரு பேனாலே அவனுக்கு ஒன்றும் செய்யலை. அவன் சும்மா படத்தை காட்டிட்டான் மக்களுக்கு. எந்த அரசாங்கம் மேலே நம்பிக்கை இல்லை. ரணில் செஞ்சால் அவன் மேலே நம்பிக்கை இல்லை. சஜித்க்கு மேலா, இவனுக்கு மேலா, இவனுக்கு மேலா.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியில நாங்க மக்கள் கிட்ட கேட்க போற கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அனுர அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வரும்போது சரி, இப்போவும் சரி, அவங்க வந்து மக்களுக்கு கொடுக்குற ஒரு வாக்குறுதி அப்படின்னா ஊழல் இல்லாத அரசாங்கத்தை வந்து நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றத மக்களாகிய உங்கள்கிட்ட வந்து நாங்க கேட்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
எங்களோட புதிய கவர்மெண்ட் என்ன செய்கிறதுன்னு நான் இது போல தான் பார்க்கணும். பெட்ரோலுக்கு 2 ரூபா குறைச்சிக்கிறான், அரிசின்னா வெளியே குறைக்கல அவன் தடமாறுறான். அவனோட பவரே வேலை இல்லை. அவன் சொன்னது ஒன்று, ஸ்டேஜில் சொன்னது ஒன்று செய்யலை. செய்ய அவன் கேளான், அவன் வாயத்தான் பீத்தினான், அதெல்லாம் அவன் கேளான். அந்த அவன் சொன்னானே மம பேனாக்கே உக்கம் நெத்திக்காரனாண்டு ஒரு பேனாலே அவனுக்கு ஒன்றும் செய்யலை. அவன் சும்மா படத்தை காட்டிட்டான் மக்களுக்கு. அவ்வளோதான் என்னால் சொல்லல.
இப்ப என்ன ஆகும் பாப்பா முன்னுக்கு
பழையபடி கோட்டாபே ஓடுனமா இவன் ஓடுவானோ தெரியாது. போடவே மாட்டீங்களே நீங்கள். கோட்டாபே ஓடுனமா இவன் ஓடுவானோ தெரியாது. அதுதான் நடக்க போகுது.
அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்ப மக்களுக்கு இப்ப என்ன இப்ப வாழ்வாதாரத்தை பத்தி சொல்ல போனா எப்படி இருக்குது?
ஓ,
இப்ப
மக்கள் வாழ்வாதாரம் களவு கூடிக்குது, ஏமாற்றம் கூடிக்குது, விபச்சாரம் கூடிக்குது, ஐசியாவரம் கூடிக்குது, தூளியாவரம் கூடிக்குது. அவ்வளோதான்.
எதிர்பார்க்கிற மாற்றம் என்னது?
மாற்றம் வருமான்னு சொல்லலாம். சொல்ல அளவுக்கு நம்மட சைடு நம்ம சொல்ல வராது.
இப்ப அனுர அரசாங்கம் சொல்றாங்க ஊழல் அற்ற ஒரு அரசாங்கத்தை நாங்க உருவாக்கி
அதெல்லாம் தான் சொன்னேனே, அவன் ஸ்டேஜில் சொன்னதெல்லாம் போய் பயிலாடிச்சான், மக்களை ஏமாத்தினார். கோட்டாபே சொன்ன அப்பே ரணு வீருவா, அதுக்கு அர்த்தம் இவன் அப்பே රට හදමු සොයනි රට හදමු ඉන්න அந்த ரட்டை இப்போ செத்துருச்சு.
சரி, இப்ப இப்படித்தானே ராஜபக்சர்களுக்கும் மேல ரணிலுக்கும் மேலான்னு சொல்ற செஞ்சார், ரைட்.
ரணில் செஞ்சான்.
அப்ப அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்ப இருந்தா
அவன் என்ன தேச செஞ்சோன்னு எவ்வளோ பிரச்சனை நேரம் அவன் வந்து போட்டு அவனோட டேலண்டில் அவன் செஞ்சான் தானே. பெட்ரோலை குறைச்சான், கேஸை குறைச்சான், அது இது மக்களுக்கு ஒரு ஆதாரம் ஒன்று சாதாரணமாக செஞ்சான் தானே. இவன் வந்த நாள்லேருந்து பயிலாக தானே சொல்லி கொண்டிருக்கிறான்.
அப்ப இந்த அரசாங்கத்தை மீது உங்களுக்கு நம்பிக்கை ஒன்று இல்லை.
எந்த அரசாங்கம் மேலே நம்பிக்கை இல்லை. ரணில் செஞ்சால் அவன் மேலே நம்பிக்கை இல்லை. சஜித்க்கு மேலா, இவனுக்கு மேலா, இவனுக்கு மேலா.
அப்ப
தற்போதைய அரசாங்கத்தை நாங்கள் எடுத்து பார்க்குற நேரத்தில் உண்மையாக எனக்கு சரியான ஒரு விருப்பமான அரசாங்கமாக இருக்கிறது. நாங்கள் பார்க்குற நேரத்தில் அவங்களோட நடவடிக்கை, அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அவங்க கொடுத்த மக்கள் மத்தியில் அவங்க மக்களுக்கு கொடுத்த அவங்க வாக்குறுதி, அதே நேரத்தில் அவங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம், அவங்களுடைய எல்லா நடவடிக்கையும் பார்க்கிற பொழுது மற்ற கடந்த அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கத்தில் ஒரு சில முன்னேற்றங்களை நாங்கள் முழுமையாக காண முடியாவிட்டாலும் ஆரம்பமானது எங்களுக்கு என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட ரீதியாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய வளர்ச்சி, அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்குற பொழுது அவங்க எந்த விதத்திலும் அவங்க ஒரு எதிர்பார்ப்பு, அவங்களுக்கு பதவி, மற்றும்படி அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு, அவங்களுக்கு அரசியல் சலுகைகள், அரசியல் எல்லா விதமான மற்ற அரசாங்கத்தில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இவங்கள் அரசாங்கத்தில் எந்த விதமான நாங்கள் காணக்கூடிய அரச சொத்துக்களோ அல்லது அரசாங்கத்தில் அரச பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான வரப்பிரசாதங்கள் அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் சிந்தித்து பார்க்குற வேளையில் நாங்கள் இவங்களிடத்துல ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு வித்தியாசத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் மற்றவர்களுடைய அபிப்பிராயம், அவங்களுடைய ஆட்சேபனைகள் என்ன மாதிரின்னு எனக்கு அதை குறித்து சொல்ல முடியாது. ஆனால் நான் காண்கிறபடி இந்த அரசாங்கம் ஆரம்பமானது நன்றாக நடைபெற்று கொண்டு போகிறது என்பதில் எனக்கு அது ஒரு தெளிவாக தெரியுது. நாங்கள் எதிர்பார்க்குறோம் தொடர்ந்தும் இவங்க இன்னும் வாக்குறுதிகளை உடனுக்குடனே நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு விவசாயத்தை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் விதைக்கிற உடனேயே எங்கள் அடுத்த நாள் எங்களுக்கு அறுவடை கிடைக்காது. அதுக்கான செய்ய வேண்டிய நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. அந்த விவசாயத்தில் பரிபூர்ணமான நாங்கள் பலனை அடையணும்னு சொன்னாக்கா அதற்கு என்ன மாதிரியான காரியங்களை நாங்கள் செய்தால் அதனுடைய முழு பலனை அடையலாம்ன்றதில் நாங்கள் அதை உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால், அதே போல் தான் இந்த அரசாங்கமும், இந்த அரசாங்கத்திலையும் ஆரம்பமானது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இப்பொழுது அவங்களுடைய நடவடிக்கை ஒவ்வொரு அவங்க சொன்ன ஊழல் மற்றும் லஞ்சம், ஊழல், அதுபோல் நாசகர செயல்கள், அரச சொத்துக்கள் மற்றும் வீண் விரயம், அதுகளை நாங்கள் பார்க்குற நேரத்தில் அவங்க அதை உண்மையாகவே அவங்க ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாக அவங்க தனி பெரும்பான்மையோடு அவங்க தெரிவு செய்த மூவினங்களாலும் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் அவங்களுடைய காரியங்கள் மக்களுக்கு திருப்தியையும் ஒரு நாட்டினுடைய அபிவிருத்திக்கு அவங்க கொடுக்கிற பாரிய ஒரு அந்த விவசாயத்துறைக்கு அவங்க கொடுக்குற முக்கியத்துவம், அதற்கு கொடுக்குற அவங்களுடைய பங்களிப்பு நாங்கள் அதில் உண்மையாகவே வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா அவங்க முதல் முக்கியத்துவம் விவசாயத்துறைக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க, வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. அது மாத்திரமல்ல, அதற்கான எல்லா மானியங்களையும் அவங்க படிப்படியாக வழங்கி கொண்டு வருகிறாங்க. அதனை நாங்கள் பார்க்குற பொழுது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் அரசாங்கத்துடைய போக்கு நடைமுறைகளை பார்க்குற பொழுது எதிர்காலத்தில் இதை விட இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இன்னும் 3 மாதம் ஆகலைன்னு நான் நினைக்கிறேன். அப்போ 3 மாதத்துக்குள்ளே ஓரளவு அரசாங்கத்தோட காரியங்கள் நடைபெற்று கொண்டு போகுது. விலைவாசிகள் இனி பழைய அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த விலைவாசி போய் கொண்டிருந்தாலும் கூட உடனடியாக அதற்கான தீர்வுகளை கொடுப்பதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டு போகிறத நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அரசாங்கத்துடைய காரியங்கள் எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. அதே நேரத்தில் அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றியுடலாக இருக்கிறோம், நன்றி சொல்கிறோம். விசேஷமாக இந்த அரசாங்கத்துக்கு பொதுமக்களுக்கு அவங்களுடைய முழு சேவையை மாற்றுவதற்கான அவங்களுடைய 159 பாராளுமன்ற பெரும்பான்மை மக்களும் தங்களுடைய எல்லா முழு சிரமத்தையும் முழு அவங்களுடைய எல்லா ஒத்துழைப்பின் மூலமாக நாட்டுக்கு நன்மை செய்கிறதுக்கான அவங்களுடைய வியூகங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
இது வந்து மக்களும் அநேகமாக எல்லாம் நம்புகிறாங்க. முன்ன பின்னாடி நல்லா இது செய்வாங்கன்னு நம்புகிறாங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லா பொருளாதார வளர்ச்சியெல்லாம் நல்லா செய்வாங்கன்னு நம்புகிறாங்க.
நீங்க எப்படி செய்வாங்கன்னு நம்புறீங்க?
நானும் நம்புகிறேன், செய்வாங்கன்னு நம்புகிறேன்.
இப்போ வந்து 3 மாசம் ஆயிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ
3 மாதத்துல ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் செஞ்ச பாடு இல்லை. இனி செய்வாங்கன்னு நம்பிக்கிறோம், நம்புகிறோம். அவ்வளோதான் சொல்லலாம்.
மக்கள் வந்து கூடுதலாக வந்து நம்பி இருக்கிறாங்க இந்த அரசாங்கத்தை. போன இருந்த அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஊழல் மற்றது வந்து வருமானம் இல்லாத நிலைமையில இருந்த மக்களுக்காக வேண்டி அவங்களுக்கு எந்த விதமான ஒரு அபிவிருத்தி திட்டங்களும் செய்யலை. அதாவது முன்னே இருந்த அரசாங்கம். இப்போ வந்த அரசாங்கம் வந்து பிரச்சாரத்தின்படி நிறைய மக்களுக்கு சொல்லி வாக்கு கொடுத்துருக்குறாங்க. வந்து கட்டாயம் நான் மக்கள்கிட்ட ஊழலை ஒழிப்போம், மற்றது வந்து அந்த அனாவசிய இது அதாவது வந்து போதை வசதிகள் வந்து இல்லாமாக்குவோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. மற்றது அபிவிருத்தி அடைஞ்ச நாடாக வல்லரசு நாடாக ஆக்கணுமன்ற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அதன்படி நாங்கள் மக்களாகிய நாங்கள் வந்து நம்பி இருக்கிறோம். என்னென்னு கேட்டால் கட்டாயமாக அந்த அரசாங்கம் வந்து எங்கள் மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும். மற்றது இல்லாத வறிய மக்களுக்கு, அதாவது மலைநாட்டு மக்களுக்கு வந்து கொழும்பு மட்டும் இல்லை, இதில் சிறிய வீடுகளில் இருக்கிறவங்க இருக்காங்க, கூலி வீடுகளில் நிறைய பேர் கன பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் கட்டாயம் ஏதாவது நன்மைகள் கிடைக்கும்னு மிச்சம் பேர் நம்பி இருக்கிறாங்க.
இப்போதைக்குண்டா என்னை பொறுத்தவரை 100% சாத்தியப்பட்டு தான் இருக்குது. என்னென்னா இருந்த பார்லிமெண்ட் எல்லாம் சுத்தமாக்கி இருக்கோம். மக்கள் ஆணை கொடுத்துட்டாங்க தானே. இவங்க ஊழல் இல்லாத ஒரு அரசியல்வாதிகள் தான் இப்போ வந்திருக்காங்க. அவங்களோட நாங்கள் கொஞ்சம் காலம் கொடுக்கணும். என்னடா இப்போ வந்து ஒரு மாதம் 2 மாதம் தான் ஆகுது. அவங்களுக்கு ஒரு மாதம் இன்னொரு ஒரு வருஷம் போல் ஆகக்குள்ள இருக்கிற ஊழல் எல்லாத்தையும் நிச்சயமாக அவங்க பிடிப்பாங்க. ஊழலை மாத்திரம் இல்லை, அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஈஸ்டர் சண்டே நடந்த போம் பிளாஸ்ட், அதை கூட அதெல்லாம் மக்கள் ஒரு விசுவாசம் நம்பிக்கை வச்சு தான் இந்த அரசாங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நிச்சயமாக இவங்க நல்லது செய்வாங்கன்னு நம்பிக்கை இன்னும் இருக்குது. இனிமேலும் நாங்கள் வைப்போங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
இன்றைய மக்கள் குரல் நிகழ்ச்சியில நாங்க மக்கள் கிட்ட கேட்ட வரைக்கும் அவங்க வந்து நம்பிக்கை இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் லிஷியுடன் நான் மோகனா அழகேசன்.